பிஎம் ஸ்ரீங்கிறது பதினாயிரம் பதினாறாயிரம் பள்ளிக்கூடம். அதுல முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி அதுல தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி அதுல முழுவதுமாக தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றது தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். இதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து போர்டை கழட்டிட்டு பிஎம் ஸ்ரீலாம் யாரும் மாட்டலனே. அதற்கான எல்லா நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க.
மர்க்கா சொல்லு.
அதற்கான எல்லா நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க.
இன்னைக்கு என்ன சொல்றாரு மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்கள் சகோதரர் என்ன சொல்றாரு? பிரஸ் மீட்ல பகிரங்கமாக ஒரு பொய்யை சொல்கிறார். கொஞ்சம் கூட அவருக்கு அந்த தயக்கம் இல்லை. ஐயோ ஒரு பொய்யை சொல்றோமே அப்படிங்கிற வருத்தம் இல்லை. என்ன சொல்றாரு? பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் நூறு விழுக்காடு நிதியும் ஒன்றிய அரசு தருதுங்கிறார். ரிப்போர்ட் என்ன?
இல்லைன்னு
ஒன்றிய அரசோட ரிப்போர்ட் என்னங்க? ஒன்றிய அரசோட ரிப்போர்ட் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஃபேக்ட் செக்லேருந்து தெளிவுபடுத்தினாங்க.
ஃபேக்ட் செக்ல இருந்து என்ன கொடுத்திருக்காங்க? யார் கொடுத்தா? அவங்க டைப் பண்ணி போட்டதா? ஒன்றிய அரசு கொடுத்த ரிப்போர்ட் அறுபது விழுக்காடு, நாற்பது விழுக்காடு ஸ்டேட் கவர்மெண்ட், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஒன்றிய அரசு, அதுவும் ஐந்து ஆண்டுகளுக்கு.
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?